ஜிபிஎஸ் அப்போ உங்க அம்மாவை போய் உட்காந்து வச்சுன்னு இருப்போ. அது என்னது போட்டிருக்க? ரசிச்சுக்கிட்டு இருப்போ. இல்லை உங்க அக்கா இருந்தா அவங்கள போய் ரசிப்போ. கிரியேட்டிவ் லைஃப் சொல்லுங்க, நீங்க என்ன பண்றீங்க? படிச்சுட்டு இருக்கீங்களா? ஒர்க் பண்றீங்களா? உங்க வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? ஸ்மைல் பண்றதுக்கு ஒரு காமெடி சொல்லுங்க. நீங்க போடுற காமெடியில ஒன்றும் சிரிப்பு வரணும். தப்பா கமெண்ட் பண்ணக்கூடாதுன்னு தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். நீங்க பண்ணீங்களா இல்லையான்றதுலாம் எங்க பேச்சு இல்லை. பண்ணக்கூடாதுன்னு தான் நான் சொல்றேன். உங்களுக்கு இந்த லைவ்ல விருப்பம் இல்லைன்னா பரவாயில்ல. நீங்க யாருக்கு கமெண்ட் நல்ல விதமா பண்ண நினைக்கிறீங்களோ அந்த லைவ்ல போய் பண்ணுங்க. தப்பா பண்ணாதீங்க, பேசாதீங்க. நான் அதை தான் சொல்றேன். எல்லாத்துக்கும் எல்லா லைவும் இருக்கு. போய் பாருங்க போங்க. யார் வேணான்றா? சரிம்மா పాప రేపు నీళ్ళు పోసి వదిలేస్తామా?
ఇప్పుడు రేపు వస్తే టైం అయిపోయింది.
ఇప్పుడు రేపు தான்.
ఆదివారం వస్తే కూడా పంపను.
నాలుగు ఒకే సైడు అవ్వదు. ఒక రోజుకు ఒకటి.
అది தான் సిస్టమ్. பாப்பாவை தண்ணி ஊற்றிடலாம், இவங்களுக்கு தான் ஊற்றணும்.
என்ன படிக்கிறீங்க? தப்பு தான் சொல்றது. இவங்க சொல்ற பாப்பாவுக்கு மட்டுமா?
பாப்பாவை எப்போ வேணா ஊற்றிக்கலாம்.
இவங்க 3 பேர் தானா?
மூணு பேர் தான் பிரச்சனை. இப்போ கூட டான்ஸ் பண்ணுவாங்க.
இன்னும் இவ டான்ஸ் பண்ணின்னு இருக்கா. இத்தனை வயசு இவ்வளோ வளர்ந்து கூட.
அதுக்கு முன்னாடி கூட ஒழுங்காக தான் குளிப்பா. இப்போதான் ரொம்ப டான்ஸ் பண்ணுது.
அம்மா இதுங்கெல்லாம் அரைகுறை அம்மா. என்னம்மா எஸ்ஐ சார் எல்லாம் பைத்தியமா வருதுன்னு பூரா பையன் பைத்தியமா இருக்குங்க. ஐயய்ய!
ஐயோ,
கிறுக்குக்கு பிறந்த குறுக்குங்களா, ஒழுங்கா கமெண்ட் பண்ணுங்கடா டேய்.
என்னப்பா எல்லாம் பைத்தியமா வரீங்க?
ஏன் அரைகுறை போடா டேய் போடா. வேற வேலை இருந்தா போய் பாரு போடா.
இதெல்லாம் ஒரு கவிதையம்மா.
ம், ம், ம். இதுல என்ன இருக்கு?
அது பெஸ்ட்.
ஓ ஆரிஷ்கா.
ம்.
பாண்டி பஜார்ன்றது பாண்டிச்சேரி அம்மா?
ஆமாம்.
இல்ல, பாண்டி பஜார் உஸ்மான் ரோடுன்னு சொல்லிட்டு டி நகர்.
அந்த பஜாரத்துக்கு இங்கே போட்டிருப்பாங்க.
பஜார் நிசார் ஆகி போயிடும்.
சண்டே பஜார் தான் பாண்டி பஜார்.
கூட கீழே இருக்கு நம்ம 24 ஹவர்ஸ்.
ம். எங்கேருந்தான் வருதுங்க அரைகுறைங்க. நல்லா இருக்கேன். Today viral video. நீங்கள் எப்படி இருக்கீங்க? லைக் போடாதவங்க லைக் போடுங்க. இந்த வீடியோவை டபுள் டப் பண்ணுங்க. 2 வாட்டி டச் பண்ணுங்க.
இப்படி வேஸ்ட்.
மணிவேல் பிரதர் சாப்பிடணும். நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? வரும்போதே சரசம் பண்ணிட்டு வாடி பெங்கி. பட்டு வா, பட்டு வானா புரிய வைக்கும். பட்டு வா, பட்டு வா, பட்டு டேடிக்கிட்ட வாம்மா, பட்டு டேடிக்கிட்ட வா.
நான் வந்து
என்ன சொல்றதுன்னு தெரியலையா பள்ளி. Bruce Lee, hi Marish. Marish பாப்பா கோவப்படாதடி தங்கம், தங்குஸ்மா வேணாந்தா தங்கம். நல்லாவே இல்லை, நல்லா இருக்கு. யார் அது? நீங்கள் நல்லா இல்லையா? அதுக்கு நான் என்னப்பா பண்ணுவேன்? மணிவேல் பிரதர் நான் சாப்பிட லேட் ஆகும். நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஓகே. மரீஷ் லேட் ஆகும். நீங்கள் சாப்பிட்டீங்களா? கிரியேட்டிவ் லைஃப் என்ன போட்டீங்க?